வணக்கம். இன்று உலகின் முதலாவது பணக்காரன் யார் தெரியுமா? எலான் மஸ்க். அவர் தன்னுடைய வெற்றிக்கு காரணம் எதுவென்பதை இப்போது மக்களோடு பகிர்ந்துள்ளார். தான் தன்னுடைய எண்ணங்கள், கருத்துக்கள் பற்றி தொடக்க காலத்தில் வெளியிட்ட போது உலகமே தன்னை பரிகாசம் செய்தது. தன்னுடைய கருத்துக்களை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது என்னுடைய கூட பிறந்த சகோதரியே என்னோடு உறுதுணையாக இருந்தாள். எனக்கு $2000 தந்ததோடு மட்டுமன்றி உன்னால் முடியும், நீ என்றோ ஒரு நாள் சாதிப்பாய் என்று உடனிருந்து பாசிட்டிவான கருத்துக்களை கூறிக்கொண்டே வந்தார் என்று எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். அத்தோடு தான் ஒரு நாளில் 24 மணித்தியாலங்களில் 5 மணித்தியாலங்கள் புத்தகங்களை வாசிப்பதாகவும் அந்த புத்தகங்கள் மிகவும் தனித்துவமானவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். எனவே நீங்கள் வாழ்விலே வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களுக்கு நேரான கருத்துக்களை கூறுகின்ற பாசிட்டிவ் மைண்ட் செட் உள்ள மனிதர்களோடு பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு நாளில் குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி சிறந்த நூல்களை வாசிக்க வேண்டும். நன்றி.